அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து நூடுல்ஸ் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், கேரட், கோஸு, அதுக்கப்புறம் குடமிளகா, பீன்ஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருங்க. தக்காளி ஒரு தக்காளி பழுத்த தக்காளியாக, வெங்காயம், பச்சை மிளகா ஒரு ரெண்டு நறுக்கி வச்சுருக்கோங்க நீல வாக்கில். அது பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த மேகி நூடுல்ஸ் எடுத்து நம்ம போட்டுக்கலாங்க. மேகி நூடுல்ஸ் இல்லைங்க, நூடுல்ஸ் எடுத்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், அது பேக்கிங்கில் வருது. அரை கிலோ இது. இதில் வந்து அந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோங்க. நல்லா கொதிச்சிச்சு தண்ணி. இப்போ நம்ம இந்த நூடுல்ஸை சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், நூடுல்ஸ் போட்டோம். இப்போ நல்லா இது வேகட்டுங்க. பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாங்க.
வீடியோ.
பாருங்கள், இது நம்ம வடிகட்டியாச்சுங்க. இப்போ நம்ம இந்த காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், வானல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் போட்டு வதக்கலாங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எல்லா காயும் சேர்த்து வதக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க, நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி, பீன்ஸு எல்லா காயுமே சேர்த்து வதக்கலாங்க. நல்லா காயெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க, நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா ஒரு முக்கால்வாசி வெந்துடுச்சுங்க, போதுங்க அந்த அளவு வந்ததா. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அந்த நூடுல்ஸில் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் உப்பு காரம்லாம் பார்த்து சேர்த்துக்குங்க. நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் சாட் மசாலா கொஞ்சம் போடுறேங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் டொம் டொமேட்டோ கெச்சப் இருந்தால் சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்துருக்கோம் ஏற்கனவே, நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க நான். அவ்வளோதாங்க. இது நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நூடுல்ஸை போட்டு கலந்துக்கலாங்க. நல்லா ஹையில் வச்சு நல்லா கலரி விடுங்க.
பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துட்டோம். இப்போ நம்ம நூடுல்ஸ் போட்டு கலந்துக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக. இப்போ நம்ம இதை போட்டு கலந்துக்கலாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா கேஸ் ஹைலே வச்சு கலரிக்குங்க. இப்போ இதை நம்ம நல்லா நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாம் நம்ம கலந்துட்டோம்னா அவ்வளோதாங்க, மேகி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.